Suriya Maari சீரியலில் இப்போ ஒரு அட்டகாசமான காமெடியான ப்ரோமோ வந்திருக்கு. மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. அதுக்கு முன்னாடி எப்படின்னு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி பாருங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக ஆதரவு வந்து தாங்க. நம்ம தேவி அம்மாவோட மாதம் வந்துகிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல நம்ம சூர்யாவும் மாரியும் வீட்டுக்கு வராங்க போல இருக்கு. அப்பன்னு பார்த்து ஆர்த்தி கரைச்சி வச்சுக்கிட்டு இருக்காங்க. ஸ்ரீஜாவும் ஆசினியும் பார்வதியிலேருந்து எல்லாரும் ரொம்ப சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. சிஸ்டர் இப்போ என்ன பண்ண போகிறோம்? இப்போ இத்தனை நாள் வரைக்கும் சாதாரண ஒருத்தியாக தான் இந்த வீட்டுக்குள்ளே வந்து வந்தா. ஆனால் இப்போ மாரியோட அம்மா அப்பா அப்படின்னு சொல்லி ஒரு சொந்தத்தோட வந்துட்டு இருக்கா தேவி. இப்போ நம்ம என்ன செய்ய போகிறோம்னு தெரிலன்னு சொல்லி சங்கரமணி வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. சரி இப்படி பார்த்துக்கலாம். ஆனால் சிஸ்டர் ஒரு விஷயத்தை நோட் பண்ணீங்களா? அந்த குழந்தைய நீங்கள் தொட்டு அப்படியே வந்து பேர் சொன்னீங்க, உங்கள் கைக்கு எந்த பிரச்சனையும் ஆகவே இல்லை. ஆமாண்டா நானும் நோட் பண்ணேங்கிற மாதிரி தான் யோசிச்சுட்டு இருக்காங்க. அந்த இடத்துல ஒரு பக்கம் உச்சக்கட்ட கோபத்தில் வந்து இருக்காங்க. அந்த இடத்துல நம்ம தாரா ஏதாவது பண்ணி தடுக்கணும் சிஸ்டர், இனிமேட்லாம் தடுக்க முடியாது, பொறுமையாக திட்டத்தை போட்டு ஆனால் தெளிவாக திட்டத்தை போட்டு நம்ம ஏதாவது சாதிக்கணும் அப்படின்னு சொல்லும்போது ஆர்த்தி வந்து எடுக்கிறப்ப சூர்யா மாரியும் ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. அதை பார்த்து வந்து ஜீர்ணிக்க முடியாமல் குடுகுடுன்னு நம்ம தாரா வந்து உள்ளே போகலான்னு இருக்காங்க. சிஸ்டர் இப்போ உள்ளே போனீங்கன்னா சூர்யா வந்து கடுப்பாவான், அதனால கடைசியாக வந்து போகலாம் அப்படின்னு சொல்லும்போது சரி நீ சொன்னதும் கரெக்டு தான், நம்ம மேலே சந்தேகம் வராத அளவுக்கு நடந்துக்கணும் அப்படின்னு சொல்லும்போது தேவி அம்மா வந்து தாரா வச்சு விளாட ஆரம்பிச்சிட்டாங்க போல இருக்கு. அந்த இடத்துல வீட்டுக்குள்ளே வலது காலை வச்சு வராங்க. அந்த இடத்துல நம்ம சூர்யாலேருந்து மாரிலேருந்து எல்லாருமே வந்துடுறாங்க. தாராவும் சங்கரபாணியும் தான் கடைசியாக வந்து வராங்க. அப்படியே குழந்தை வந்து வாசலை பார்த்து சிரிக்குது. மாயாச்சாலம் மூலியமாக வந்து ஒரு போர்டு ஏதோ மேலே வந்து இருக்கு போல இருக்குது. அந்த போர்டு கரெக்டாக தாரா அவங்க மேலே விழுவுற மாதிரி காட்டுறாங்க. செம காமெடியாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். அவங்க ஸ்லிப் ஆகிடுறாங்க. வீட்டில் இருக்கிற எல்லாரும் வந்து சிரிக்கிறாங்க. சூர்யா மட்டும் அச்சச்சோ என்னம்மா கொஞ்சம் கவனமாக வந்திருக்கலாம்ல, என்ன சூர்யா அவங்க ஏதோ கால் வச்சு ஸ்லிப் ஆனால் பரவாயில்ல, மேலேருந்து இருக்கிறதெல்லாம் டான் டான்னு விழுவுது, நாங்கள் என்ன பண்ணுறதுங்கிற மாதிரி தான் தாராவும் சங்கரமணியும் கேட்டுட்டு இருக்காங்க அந்த இடத்துல. அப்போனா இது வேற ஏதோ ஒரு உள்ள அர்த்தம் இருக்குன்னு தான் நினைக்கிறேன், இது வித்தியாசமாக இருக்கே, பழையபடி தாராக்கு கையில் வந்து அடிபட்டுக்கிட்டே இருந்த மாதிரி திருப்பி வந்து தாராக்கு இது மாதிரி பிரச்சனை மேலே பிரச்சனை வந்துக்கிட்டு இருக்குதுங்கிற மாதிரி தான் யோசிக்கிறாங்க அந்த இடத்துல. நம்ம ஆஸ்னியும் ஸ்ரீஜாவும் அப்படி தான் யோசிச்சுட்டு இருக்காங்க. எதனால இவங்களுக்கு திருப்பி அடிக்கடி இது மாதிரிலாம் ஆகுது? சங்கரபாணி இனிமேட் நம்ம கொஞ்சம் கவனமாக இருக்கணும், இது எல்லாம் அந்த தேவியோட மாயாஜாலம் தான், அவள் சொன்னதெல்லாம் எனக்கு இன்னமும் ஞாபகம் வந்துக்கிட்டே இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க அந்த இடத்துல. சரிங்க இந்த வாட்டி நம்ம புத்திசாலித்தனமாக வந்து ப்ளே பண்ணுவோங்கிற மாதிரி தான் அதிரடியாக வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல தாராவும் நம்ம சங்கரமணியும். சங்கரமணி மாட்டுக்கு மாடிக்கு வந்து கொடுக்கணும்னு போகிறாங்க. அப்பன்னு பார்த்து பொம்மையை வச்சு விளையாட்டு காட்டிக்கிட்டு இருக்காங்க நம்ம சூர்யாவும் மாரியும். அப்படியே வந்து அந்த பொம்மையை வந்து பார்க்குறாங்க. அது அப்படியே சங்கரமணி வரப்போ வந்து ஒரு விளையாட்டு ஜாமான் மேலே கால் வந்து வச்சிடுறாங்க. அப்படியே ஸ்லிப் ஆகி சல்லுன்னு வந்து கீழே வந்து வழுக்கிட்டு வந்து விழுவுறாங்க. அந்த இடத்துல குழந்தை வந்து சிரிக்குது. என்னடா அது நம்ம கீழே விழுந்தா மட்டும் குழந்தை நல்லாவே சிரிக்குதே அப்படின்னு சொல்லி அங்கே இருக்கிறவங்களாம் நோட் பண்ணுறாங்க. சித்தப்பா இன்னொரு வாட்டி சித்தப்பா இதே மாதிரி பண்ணுறீங்களா, குழந்தை சிரிக்குது, ஏமா இது கொஞ்சம் உங்களுக்கே ஓவரா இல்லையா, சரி நான் ரிப்பீட் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு வாட்டி அதே மாதிரி கார் வருது. இவங்க கால் வைக்கிறாங்க. அதை விட வேகமாக வந்து விழுவுறாங்க. இதுக்கு மேலே என்ன கேட்காதீங்க, என்னால் முடியலங்கிற மாதிரி சங்கரமணி வந்து சொல்கிறாங்க. இடுப்பு பிடிச்சிக்கிட்டே தாரா ரூம்குள்ளே வந்து வராங்க. செம காமெடியாக இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். வந்தோன்னே என்ன ஆச்சுடா இடுப்பு பிடிச்சிக்கிட்டே வர? ஆனால் ஏன் சிஸ்டர் என்னை வச்சு ரொம்ப வந்து காமெடி பண்ணிக்கிட்டு இருக்காங்க, என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லும்போது, இது மாதிரி ஃபஸ்ட்டு வாட்டி விழுந்தேனா கவனமாக இருந்திருக்கலாம்ல, அதை கூட சமாளிச்சிருவேன் சிஸ்டர். ஆனால் ரெண்டாவதாக வந்து ஆசினி, ஸ்ரீஜா, மாரி எல்லோரும் வந்து பேசுனது கேட்டு தான் எனக்கு ரொம்ப வந்து கவலையாக போச்சு. நான் விழுந்தா குழந்தை நல்லா சிரிக்குதுன்னு இன்னொரு வாட்டி அதே மாதிரி வர வச்சாங்க. அதே மாதிரி கீழே விழுந்தது தான் எனக்கே ரொம்ப கஷ்டமாக போச்சு. என்னடா உன்னை பார்த்தா என்ன நக்கலாக தெரியுதா? ஆமாம் சிஸ்டர், நம்மளை பார்த்தா நக்கலாக தான் தெரியுதுங்கிற மாதிரி நம்ம சங்கர்பாணி வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. இதை அப்படியே விடக்கூடாது. ஆமாம் சிஸ்டர், ஏதாவது ஒன்று பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப மாடியில் வந்து குழந்தை வந்து ஆட்டோமேட்டிக்காக வந்து சிரிச்சுக்கிட்டு அப்படியே தூங்கிட்டு இருக்காங்க போல இருக்கு. அவங்க ஏதோ ஒரு போர்வையோ புடவையோ வச்சு விளாண்டுக்கிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. தாரா வந்து ஃபோன் பேசிட்டு கரெக்டாக மாடிப்படி பக்கத்தில் இருக்கிறப்ப அந்த போர்வையை வந்து அப்படியே வந்து கீழே வந்து இறக்குறாங்க போல இருக்கு. அந்த இடத்துல அப்படியே வந்து தாராவை மேலே சுற்றிக்குது. சுற்றினோடனே குழந்தை வந்து அந்த போர்வையை வந்து ரோல் பண்ணுது. ரோல் பண்ணோன்னே தாரா வந்து மாயாஜாலம் மூலிமா அப்படியே வந்து ஏர்லேயே வந்து வராங்க. வேறு லெவலில் இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். இதை பார்த்தோன்னே வந்து ஒட்டுமொத்த குடும்பமும் வந்து என்ன ஒரு மாயாஜாலம் அப்படின்னு சொல்லி ஆஸ்னி வந்து சொல்கிறாங்க. இருங்க தாராத்தை, நான் போய் இந்த அற்புதமான காட்சியை வந்து நான் போய் ஸ்ரீஜாட்ட சொல்லிட்டு வந்தேன்னு சொல்லி, ஸ்ரீஜா ஸ்ரீஜா வா, ஏன் இங்கே பாரு, கண்குள்ளா காட்சியாக இருக்கும் போல இருக்குது அப்படின்னு சொல்லி அவங்களும் வந்து கிண்டல் பண்ணிகிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. வேறு லெவலில் மாசாக இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். ஒரு பக்கம் ஏய் சங்கரபாணி இங்கே வாடான்னொன்னே சிஸ்டர் இப்படி கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க பார்த்து சிரிச்சுக்கிட்டு இருக்கியா, ஏய் எப்படி இவங்க மேலே போகிறாங்க எனக்கு ஒன்றுமே புரியலையே அப்படின்னு சொல்லிட்டு மேலே வந்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல ஏதோ எங்கேருந்தோ புடவை வந்து வருதே அப்படின்னு சொல்லும்போது தாரா வந்து காப்பாற்றுறாங்க நம்ம சங்கரபாணி.